ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் பஞ்சாபுக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கேட்ச் ட்ராப்னால வந்து கேகேஆர் பஞ்சாப் கிட்டேருந்து கேமை வேறு இடத்துக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபில் சால்ட் அதே மாதிரி நரேன் ரெண்டு பேரும் வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. ஸோ இவங்க இவங்க ரெண்டு பேரோட வேலையே பவர் பிளேயில் வந்து ஒரு எழுபது எண்பது இந்த மாதிரி அடிச்சு கொடுத்துட்டு போகிறது தான் இவங்களோட வேலை. இவங்களோட வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க. ஈடன் கார்டன்ஸில் கல்கட்டா க்ரௌடுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்காங்க. செமையாக வந்து விருந்து படைச்சிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ ரெண்டு பேருமே வந்து நல்லா ஆடி கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஃபிஃப்டியை கடந்து நல்லா அடிச்சு கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைசிங்காக வந்து ஸ்ரேயாஸ் IYER வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணியிருப்பார். அவர் பண்ணது வந்து டீமுக்கு வந்து என்னதான் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே கூட அது வந்து மற்ற ஒரு கம்பீர் மத்தியிலே வந்து பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்துனுச்சு. இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நரேன் வந்து அவுட் ஆயிருப்பாரு. நரேன் வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஷ் ஐயரை வந்து உள்ளே வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் வந்து அவுட் ஆயிருப்பார். சால்ட் வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா ரசல் வந்து உள்ளே வந்திருப்பாரு. ரசலும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆயிருப்பார். ரசல் வந்து பன்னெண்டு பந்தில் இருபத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ரசல் வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நியாயப்படி யார் வந்திருக்கணும் அப்படின்னா ரசலுக்கு பிறகு வந்து கேகேஆர்ல டேஞ்சரஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ரிங்கு தான் வந்து டேஞ்சரஸான ஒரு பேட்டர். அப்படி இருக்கிறப்ப ரிங்கு வராமல் உள்ள பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் IYER வந்து உள்ள வந்திருப்பார். ஏன் வந்து ஐயரை வந்து அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிறதே வந்து ஒன்றுமே வந்து புரியாத ஒரு விஷயம். ஆனால் ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து ரிங்கு வந்திருந்தா கூட இப்படி அடிச்சிருப்பாரான்னு தெரில. IYER வந்து பத்து பந்தில் இருபத்தெட்டு ரன், ஒரு ஃபோர் மூணு சிக்ஸ்னு வந்து பறக்க விட்டுருந்து விட்டுருக்காரு. இருந்தாலும் வந்து ரிங்கு வந்து வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து இடம் பிடிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ரிங்கு வந்து அனுப்பாம IYER உள்ள போனது வந்து பெரிய ஒரு தப்பு. நிறைய பேர் வந்து வெளிப்படையாகவே வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து ஐயர்கிட்ட நேர நேரடியாகவே போயிட்டு பார்த்தீங்கன்னா கம்பீர் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காரு. கேப்டனும் மென்டரும் பார்த்தீங்கன்னா வந்து மோதி இருக்காங்க. ஏன்னா கம்பீர் என்னைக்குமே வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு பிளேயரு. அவர் போயிட்டு வந்து ஐயர்கிட்ட ரிங்குக்காக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கேட்டு வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.